ஓம் மூசிகவாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆலய தரிசனம் இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குட்டப்பட்டிக்கு அருகில் இருக்கும் ஒரு ஆஞ்சநேயர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வருஷம் வருஷம் நமக்கு தெப்பத்தேர் ஓட்டுவாங்க இந்த கோயிலுக்கு முன்னாடி. அந்த கோயிலை பற்றி தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். இது இந்த கோயிலுடைய சுற்று வட்டாரம் அப்படியே காட்டிடுறேன் பாருங்கள். இது தான் ஏரி, மானத்தால் ஏரி. இதில் தான் தெப்பத்தேர் ஓட்டுவாங்க. இதுதான் அந்த சுற்றி இருக்கிற வளாகம். பக்கத்துலேயே Mettur Salem railway gate, railway கேட்டுங்க. தண்டவாளம், ரயில்வே தண்டவாளம் இருக்குது. இதுதான் அந்த தெப்பத்தேர் ஓட்டுறதுனுடைய அந்த தெப்பத்தேரினுடைய பேஸ் அடிமை இதுதான். பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. இந்த மரங்கள் எல்லாமே இப்போ தான் பத்து நாளைக்கு முன்னாடி தான் தெப்பத்தேர் ஓட்டினாங்க. அதனுடைய மரங்கள் தான் இது. எல்லாம் காஞ்சி போன மரங்கள். அப்படியே அந்த தண்ணியில் கொண்டு போய் விட்டோம்னா அப்படியே மித தேர் அப்படியே மிதந்து வரும். நம்ம அந்த காணொலியெல்லாம் பார்த்தோம். இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோயிலினுடைய அமைப்பு. இங்கே இருக்கிறவர் வந்து ஆஞ்சநேயர் தான். கருடகம்பம் ஆஞ்சநேயர் கோயிலினுடைய அமைப்பு, பள்ளிமடம். இந்த தேர் இப்போ தான் பிரித்து போட்டிருக்காங்க. அதனுடைய தளவாட சாமான்கள் தான் இதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரங்கள் அப்படின்ட்டு. மரங்கள், அதுக்கு தேவையான இதர சாமான்கள், சக்கைகள், ரீப்பரு. பாருங்கள் எவ்வளோ ரெண்டு தேர் செய்வாங்க, எவ்வளோ சாமானுங்க பாருங்களேன். இது ஒரு தேர், இது ஒரு தேரினுடைய அடி. அப்படியே முழுசும் தண்ணியில் அப்படியே மிதந்து அழகாக நம்ம காட்சி தந்ததை நம்ம பார்த்தோம். பாருங்கள் அதுக்கான கயிறு எவ்வளோ கயிறு தேவையாக இருக்குது பாருங்கள். அந்த கயிறு இதுதான் அதனுடைய சாமானம் எல்லாம்.
இங்கே வீற்றிருக்கும் ஆஞ்சநேயர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேய பெருமானி, ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனா கற்ப சம்பூத வாயுபுத்திர நமஸ்துதி. ஆஞ்சநேயாய நமக, வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாருங்க, இது வந்து இந்த நமக்கு இந்த பக்கம் அப்படியே சோரமலை, அந்த மலை அப்படியே நமக்கு தெரியும். அதுதான் அந்த மானத்தால் ஏரி. அங்கே தூரமாக தெரியுது ரயில்வே கேட்டு. செங்காட்டூர் கரடு அங்கே தெரிகிறது வந்து செங்காட்டூருடைய கரடு. இந்த சந்தில் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, செங்காட்டூர் அதனுடைய இது. இந்த பக்கமாக இருக்கிற இந்த ரோடு செங்காட்டூர், அதான் மேச்சேரியிலேருந்து செங்காட்டூர் வழியாக வந்து இப்படி துளசம்பட்டிக்கு போகிற அந்த ரோடு, அந்த வழி. இதுதான் ஆலயத்தினுடைய தோற்றம். தெப்பத்தேர் நம்ம போன வாரம் பார்த்தோம். இந்த பக்கம் இந்த ஆலயமானது மேற்கு நோக்கி அமைந்திருக்கு. வடக்கு பக்கத்தில் மகாவிஷ்ணு சயன கோலத்தில் காட்சி தருகிறார். பாருங்க, இதுதான் கருவறையினுடைய கோபுரம். இந்த இயற்கை எழில் கொஞ்சம் இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொருவரும் வந்து அவங்களுடைய ஆஞ்சநேய பெருமானுடைய அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.